பார்த்தா அப்படிதான் தோணுது. பட் இருந்தாலும் நீங்க அதுல புரிஞ்சுக்கிடணும். அதுல வந்து ஏன்னா நம்மளோட டார்கெட் வந்து புறத்தோட எப்படி டீல் பண்றதுங்கிற மாதிரி தான் எடுத்துக்கணும். அகம்தான் வருது, அகத்துலதான் வருது. புறத்துல நம்ம டீல் பண்ணாலும் ஒரு என்டர்டைன்மெண்ட்ங்கிறது அகத்துலதான் ஏற்படுது. அதுவுமே கூட ரிலேட்டட் டு the external சுச்சுவேஷன்ங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஓகே, அவ்வளவுதான். இப்ப அதே ENTERTAINMENT வந்து எனக்கு மகிழ்ச்சி வந்ததுன்னா நல்லா இருக்கு, துக்கம் வந்தா பிடிக்கலன்னு சொல்லி உங்க ரிலேஷன்ஷிப்பே வந்து மொத்தம் முழுக்க முழுக்க அகத்துக்குள்ள மட்டுமே வந்துன்னு சொல்லி சொன்னா முழுக்க முழுக்க நீங்க அகத்தை பார்த்து திரும்பிடுறீங்க. உங்க டைரக்ஷனே மாறி போயிருது. அகத்தை மட்டும்தான் நீங்க முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி ஆயிருது. அகத்தை வந்து என்ன சொல்லி சொன்னா அதுல பெஸ்ட் இதுன்னு சொல்லி சொன்னா நீங்க வந்து எதிரையுமே பிடிக்காம இருக்கிறது தான் அகத்துக்குள்ள கரெக்ட். இன்பமே வருது இருந்தாலும் நீங்க அதையுமே நீங்க ரெஸ்ட் ஆகக்கூடாது. இப்ப நம்ம இதுகள்லயுமே வந்தவங்களுக்கு எல்லாருமே கூட நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா துக்கமும் எப்படி சீக்கிரம் போயிருதோ அதே மாதிரி இன்ப உணர்ச்சி கூட சீக்கிரம் போயிடும். இன்ப உணர்ச்சியிலையும் கூட ரொம்ப நேரம் தங்கி இருக்க முடியாது. ஏன்னா எல்லாமே ஃப்ளோயிங் ஸ்டேட்ல வந்துருது. அதனால அதே மாதிரி எதையுமே அங்க மெயின்டைன் பண்றது இல்லை. இப்ப அகத்தை பொறுத்தளவுல நீங்க ஒரு நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை வருது, பட் இருந்தாலும் அதே நீங்க மெயின்டைன் பண்ணணுங்கிற ஒரு டிமாண்ட் அகத்துக்குள்ள இருக்காது. அப்ப அங்க ஃப்ளோயிங் நேச்சர்ல நீங்க போயிடுறீங்க. அப்ப அதனுடைய குவாலிட்டி வேற மாதிரி இருக்கு. இப்ப நீங்க வந்து அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி அகத்தை ஃப்ளோல விடுறதுக்கு அப்புறம் நீங்க வெளியே வந்து இன்பத்தை நாடினாலுமே கூட ஒரு இன்பத்துக்குள்ள லாக் ஆகாத ஒரு தன்மை உங்களுக்குள்ள இருக்கு. ஒரு ஃப்ளோயிங் ஸ்டேட்டுக்கு வந்துடுறீங்க. அப்ப அது வந்து கொஞ்சம் வித்தியாசம். ஒரு சராசரி மனிதனுக்குள்ள ஒரு நிலையை விட உங்களுடைய நிலைப்பாடு கொஞ்சம் வேற மாதிரி தான் இருக்கும்.
கரெக்டாக நமக்கு விஷயம் கிடைக்கலனாக்கா அது இயல்பா இருக்கும்.
ஆமா, அதாவது எதுனாலும் வருது, பட் இருந்தாலும் எதுலையுமே நீங்க பிடிச்சிக்கிட்டு நிற்கிற தன்மை கொஞ்சம் குறைஞ்சிரும். லாக் ஆகிற தன்மை குறைஞ்சிரும்.
அகத்துல வந்து ஆக்சுவலா எப்படி எடுத்துக்கலாமா, அக்செப்ட் the situation அப்படின்னு சொல்லிட்டு அகமும் காம் ஆயிட்டு ஒரு கமெண்ட் வந்து புறத்து கொடுக்குது அப்படி எடுத்துக்கலாமா?
அகத்துக்குள்ள அக்செப்ட் சுச்சுவேஷன்னாலே புறத்தானே அது. PSYCHOLOGICAL SITUATION வந்து இயற்கைன்னு எடுத்துக்கணும். PSYCHOLOGICAL SITUATION சொல்லி சொன்னா மகிழ்ச்சி வருது, வருத்தம் வருது, கோபம் வருதுன்னு சொன்னா அதான் PSYCHOLOGICAL SITUATION. புறத்துல வந்து அந்த எமோஷனுக்கு காரணமானது புறத்துல இருக்கு. அந்த சுச்சுவேஷன் நம்ம அக்செப்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ற மாதிரி சுச்சுவேஷன் இருந்ததுன்னு சொன்னா அந்த சுச்சுவேஷன் நம்ம அக்செப்ட் பண்ணாம அதை சேஞ்ச் பண்றதுக்கு தான் மாற்றணும், மாத்துறதுக்கு தான் முயற்சி பண்ணணும். சுச்சுவேஷன் நம்ம அப்படியே அக்செப்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நான் அகத்துக்குள்ள வரக்கூடிய எமோஷனை மட்டும் எனக்கு வரக்கூடாத எமோஷன் வந்திருக்கு, நான் வராம பாத்துக்கிடுவேன் எல்லாம் ஒன்றும் பார்க்க வேண்டாம். எது வேணாலும் வந்துட்டு போட்டுங்கிற மாதிரி இருக்கணும். நீங்க வந்து அங்க ரெஸ்ட்ரிக்டட் என்ட்ரியே இருக்கக்கூடாது. அது அன்ரெஸ்ட்ரிக்டட் என்ட்ரியாவே இருக்கணும். எது வேணாலும் வரட்டும், எது வேணாலும் போட்டுன்னு விட்டுறணும், அவ்வளவுதான். ரெண்டு கதவும் திறந்திருக்கணும், வர்ற கதவும் திறந்திருக்கணும், போற கதவும் திறந்திருக்கணும். வாரணும் போகணும், அவ்வளவுதான். ஒரு பின் வாசல மூடிடக்கூடாது, வந்ததெல்லாம் உள்ள தங்கி இருக்கட்டும்னு விட்டுறக்கூடாது. பின் வாசலையும் திறந்து வச்சீங்கன்னா வரும் போயிடும், அவ்வளவுதான். நீங்க வந்து புறத்துலயும் அதே மாதிரி வரணும் போகணுங்கிற மாதிரி கிடையாது. புறத்துல வந்து சிலது காங்கிரீட்டாவே சிலது இருக்கும், ஒரு சூழ்நிலையை மாற்ற முடியாம கூட இருக்கலாம். அப்ப நீங்க நிதானமா இருந்து கூட செயல்படலாம். அது வேற, அதனோட அணுகுமுறைங்கிறது வேற, புறத்தை டீல் பண்றதுங்கிறது வேற. எப்படி டீல் பண்ணணுங்கிற அளவுக்கு தகுந்த மாதிரி எமோஷன் உங்களுக்கே வரும்.
அகத்தை டீல் பண்றதுங்கிற அணுகுமுறை வேற. அகத்துல வந்து சுதந்திரம் தான், எப்படி இருந்தாலும் ஓகேங்கிறது தான். அது அக்செப்ட் பண்ணணுங்கிறது கூட, அக்செப்ட் பண்றதுனால ஏதோ அதுல ஒரு நமக்கு ஏதோ உடன்பாடு வச்சுக்கிறதுங்கிறது இல்ல, எது இருந்தாலும் ஓகேங்கிற மாதிரி விட்டுருங்க.
ஐயா, மோஸ்ட் ஆஃப் the actions வந்து உங்களுக்கு புறத்துல வந்து ஆக்ஷன்ஸ் நம்ம பண்றது வந்து அகத்துல மகிழ்ச்சி வரணுங்கிறதுக்காக தானே பண்றோம். சப்போஸ் உள்ள வந்து நம்ம மகிழ்ச்சி, இன்பம், துன்பம் எல்லாம் ஒண்ணுதான் அப்படின்னு அக்செப்ட் பண்ணியாச்சுன்னா நம்ம ஆக்ஷன்ஸ் எல்லாம் தேவையில்லாம போயிடும்.
இல்ல நாம வந்து இப்ப உதாரணமா ஒரு நல்ல ஒரு சூழ்நிலைக்கு போனோம்னா ஒரு மகிழ்ச்சி ஏற்படுது. இப்ப அந்த மகிழ்ச்சிக்காக தான் போறோம். பட் இருந்தாலும் என்னன்னு சொல்லி சொன்னா அந்த மகிழ்ச்சியே வருது, வந்தது வர வேண்டியது வந்துட்டு நம்ம பிடிச்சி வச்சுக்கிட்டோம்னு இருந்தீங்கன்னு சொன்னா அப்புறம் எப்படி நீங்க உள்ள லாக் ஆயிடுறீங்க, அவ்வளவுதான். போறீங்க மகிழ்ச்சிக்காக தான் போறீங்க, அக இன்பத்துக்காக தான் போறீங்க. மகிழ்ச்சி வந்துட்டு இருந்தாலும் கூட அதுக்கப்புறம் வந்ததுக்கு பிறகு நீங்க பிடிச்சி லாக் பண்ணிட்டு இருக்கணும்னு இருக்கணும், வர்றது போயிடுதுங்கிற மாதிரி அங்க வந்து நீங்க அது சுதந்திரமா விட்டுருங்க, அவ்வளவுதான்.
இல்ல, அது அந்த மகிழ்ச்சி போன உடனே அடுத்து திரும்பி ஒரு ஆக்ஷன் பண்றோம், ரீக்ரியேட் that மகிழ்ச்சி. ஸோ புறத்துல இருக்கிற ஆக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம உள்ளுக்குள்ள மகிழ்ச்சி பெர்மனண்டா இருக்கணுங்கிற ஒரு ஃபீலிங்கோட தானே பண்றோம்.
இல்ல இது நீங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா இந்த அகத்துல வந்து அங்க ஒண்ணுமே ரீடைன் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரீடைன் பண்ண மாட்டீங்க. அந்த அதுதான் நீங்க புரிஞ்சுக்கணும். அகத்துல வந்து நம்ம பெர்மனன்சிய இது பண்ணணும்னு நினைக்க வேண்டிய கூடாதபடி இன்பத்தை நாடுங்க, எல்லாம் தப்பு இல்லை. எல்லாமே வந்து அகத்தை வச்சுதான் எல்லாமே செய்யறோம். அகத்துல செயல்படுறது, புறத்துல செயல்படுறது எல்லாமே அகத்தை வச்சுதான் நம்ம செயல்பட்டு இருக்கோம். அந்த அகம் வந்து எப்படி செயல்படணும்னு சொன்னா புறத்தோட டீல் பண்றோம், புறத்தை நம்ம வந்து அகத்துக்கு திருப்தி கொடுக்குற மாதிரி சூழ்நிலை மாத்துறதுக்கு என்ன உண்டோ அதெல்லாம் பண்ணத்தான் செய்யறோம். பட் இருந்தாலும் வந்து இங்க வந்து நீங்க வந்து ஒரு சூழ்நிலை வந்து ஒரு டென்ஷனான சூழ்நிலையா இருந்துன்னு சொன்னாலே இப்போ மகிழ்ச்சி அந்த சூழ்நிலை மாறிச்சுன்னா மகிழ்ச்சியை இது பண்ணும். ஆனா இருந்தாலும் நம்முடைய மெயினான நோக்கம் என்னன்னு சொன்னா மகிழ்ச்சியை கொடுக்கறதே ஒரு கடை இருந்தாலும் வந்த மகிழ்ச்சியை ரீட்டைன் பண்ணணுங்கிற மாதிரி ஒரு பாவனை வைக்காதபடி அங்க நீங்க ஃப்ளோவில் விட்டுருங்க. மகிழ்ச்சி இருந்தாலும் ஓகே, இல்லைனாலும் ஓகேங்கிற மாதிரி விட்டுட்டீங்கன்னு சொன்னா, எதையுமே பிடிச்சு வைக்காதபடி இருந்தீங்கன்னு சொன்னா நீங்க நாடுறது பண்றது பெருமை இல்லப்பா. அப்ப வந்து என்னன்னா புறச்செயல்கள் புற சூழ்நிலைகள் நல்லா இருந்தோம்னா தான் அது நல்ல ரிஃப்ளெக்ஷன் கொடுக்கும். அது அதனால உங்க கவனம் வந்து புறத்தை என்ன பண்ணணுங்கிறதுல மட்டுமே இருந்தா போதும். அகத்துக்குள்ள வந்து அது இன்டைரக்டா அது நம்ம அக மகிழ்ச்சியை தான் மீன் பண்ணுது. பட் இருந்தாலும் நீங்க வந்து எதுலயோ ஒண்ணுல லாக் பண்ணி வைக்கிற மாதிரி உங்களை நீங்க டிசைன் பண்ணிடக்கூடாது.
அப்ப வந்து ஒரு லிபரேட்டட் பர்சனுக்கு வந்து அந்த இன்பம் துன்பம் எல்லாம் ஈக்குவல் ஆகும்போது அவருடைய அவுட் சைட் ஆக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப கம்மியாயிடும் இல்லைங்களா?
இல்ல இன்ப துன்பம் ஈக்குவல் ஆகாது. இன்பம் வந்து இன்பம் மகிழ்ச்சியா தான் இருக்கும், துன்பம் கஷ்டமா தான் இருக்கும். பட் இருந்தாலும் அதை வந்து பொருட்படுத்தாத தன்மைக்கு வந்துடுறோம். இன்பத்தையும் பொருட்படுத்துறதில்ல, துன்பத்தையும் பொருட்படுத்துறது இல்ல. ஈக்குவல் கிடையாது, ரெண்டுமே ஈக்குவல் கிடையாது. பட் இருந்தாலும் நம்ம வந்து இன்பத்தை தர்ற மாதிரி, நல்ல ஒரு மகிழ்ச்சியை தர்ற மாதிரி, ஒரு அமைதியை தர்ற மாதிரி தான் நம்ம இது இந்த மாதிரி டிமாண்ட் இருந்தா தான் புறத்துலயும் செயல்பட முடியும். அதனால புறத்தை செயல்படுறதுக்கான ஒரு ரியாக்ஷனா நம்மளை வச்சுக்கிடணும். வச்சுக்கிட்டு நம்ம வந்து இன்பத்தையோ மகிழ்ச்சியோ டெவலப் பண்ற மாதிரி, அதை கொடுக்குற மாதிரி நம்ம சூழ்நிலைகளை அமைச்சுக்களை தான் பார்க்கணும். அப்ப அதுக்கு ஒரு தூண்டுதலை அதை பயன்படுத்திக்கிடலாம். அகத்துக்குள்ள நம்மளை வந்து எப்பவுமே இன்பமாவே இருக்கிறேன்னு சொல்லும் பொழுது இங்க நம்ம வந்து சைக்கலாஜிக்கலா ஒரு நம்ம ஒரு ஸ்டாண்ட் எடுக்கவே முயற்சி பண்ணக்கூடாது. சைக்கலாஜிக்கலா வந்து எதுனாலும் ஓகேங்கிற மாதிரி நிலையில வரும்பொழுதுதான் அங்க வந்து ஒரு ஈக்குலிபிரியம் கிடைக்கும். அது வந்து ஒரு ஃப்ளோயிங் ஸ்டேட்டுக்கு வரும்.